வணக்கம் மக்களே, நான் உங்கள் அபிமான விஜய் முகமது சம்ஷுதீன். இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் ஸ்பெஷல் வீடியோ பிளேலிஸ்ட். உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு பெரிய துக்கமான ஒரு செய்தி நம்மை சூழ்ந்திருக்கு. நம்மளுடைய அருமை அண்ணன் கேப்டன் vijaiyakandth அவர்கள் இறந்திருக்கார். உண்மையிலேயே இந்த வலி வேதனையை விட ரொம்ப கொடூரமானது என்ன அப்படின்னா, அவரை நம்ம தான் கொன்னுட்டோமோ அப்படிங்கிற வேதனை ரொம்ப ரொம்ப மனசை உறுத்துது. அவர் கடந்து வந்த பாதைகள் எனக்கு அறிந்ததை பற்றி உங்கள் முன்பு நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேப்டன் vijaiyakandth இவருக்கு எம்ஜிஆர் மீது ஈர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் மாதிரியே வந்துட்டு உடை, நடை, பாவனை அனைத்தையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர். எம்ஜிஆருடைய பீரியட்ல நம்மலாம் வாழ்ந்தது கிடையாது. ஆனால் கா கேப்டனுடைய பீரியடில் நம்மலாம் வாழ்ந்துருக்கோம் இல்லையா? ஸோ பார்க்கும்போது எம்ஜிஆர் இப்படி தான் இருந்திருப்பாரோன்னு சொல்கிற அளவுக்கு கொடுத்து சிவந்த கரம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு நல்ல மனிதர், க்ளீன் ஹேண்டு. யார் இடத்திலும் பறிச்சு பழக்கம் இல்லை, கொடுத்து தான் பழக்கம். பண விஷயத்துல மட்டும் இல்லைங்க, மனசு விஷயத்துலையுமே இவர் தங்கம், பத்திரமாத்து தங்கம்னு சொல்லலாம். அதாவது அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன டைரக்டர், இவர் மூலம் திரையுலகத்திற்கு வந்த ஒரு டைரக்டர். அந்த செய்தியை கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் மேல ஒரு ரெஸ்பெக்டே எனக்கு வந்துட்டு கிரியேட் ஆயிடுச்சு. அந்த டைரக்டர் வந்துட்டு அவர் வீட்டு பக்கத்துல இருக்காரு. அப்போ அவங்க வீட்டில் ஏதோ ஒரு வேலை நடக்குதுங்கிறதுனால மணல் ஜல்லி எல்லாம் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. கேப்டன் வீடு பக்கத்துல. அப்போ அவர் வந்துட்டு எதிர்கட்சி தலைவர். ரோட்ல வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு கார் வருது. கேப்டனுடைய கார், பொதுவாக ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா முன்னாடி ரெண்டு கார் பின்னாடி ரெண்டு கார் வரும். அம்போட்டு கார் அப்படியே ரோட்டில் நிற்கிது நிற்கிது. என்னல அங்க அப்படின்னு ஐயா கேட்குறாரு. என்ன திமிரு இருந்தா இது எதிர்கட்சி தலைவருடைய வீட்டுடைய ரோடுன்னு தெரிஞ்சு ரோட்ல கொட்டியிருப்பானுங்க ஆ ஓ அப்படின்னு சீனை காட்டியிருக்கானுங்க. எப்பவுமே அவங்களுக்கு அதுதான் வேலை. நம்ம எல்லாரையும் குறை சொல்ல முடியாது, ஒரு சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. அப்படியே அழகா தலைமைக்கு பூஜை போடுற மாதிரியே தன்னை காட்டிக்கிறது. அப்ப சொன்னாரு, நம்ம பையன்டா அவன், நம்ம பையன் அவன், ஏ சும்மா இருடா, நல்லா இருக்கான், நம்ம தெருவில் ஒருத்தன் நல்லா இருந்து வீடு கட்டுறான், இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி சென்ற ஒரு மாபெரும் மனிதனை இந்த சமூகம் பார்த்தது என்று சொன்னா, அதுவும் ஒரு எதிர்கட்சி தலைவர், அப்படிப்பட்டவர்லாம். ஏன்னா எனக்கு தெரியும் ஒரு கட்சியை பத்தி, அவங்க கட்சியில வந்துட்டு அவங்கள விட கீழே இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் பெண்மணி, அவங்க அவங்க ஓவர் டேக் பண்ணி கார் ஓட்டாங்கிற ஒரு காரணத்துக்காகவே அந்த கட்சியோடைய பதவியை விட்டு அடிப்படை தொண்டங்கிற இடத்த விட்டு தூக்குன கட்சிகளெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது சரியா தவறான்னு பேச இங்க வரல. ஆனா அப்படி நடக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் மத்தியில இப்படி ஒரு மனுஷனா அவர் வந்துட்டு சாப்பாட்டுடைய வறுமையினுடைய பிடியிலிருந்துலாம் வரல, கஷ்டப்பட்டவர்லாம் கிடையாது. மதுரையில அவர் பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், ரைஸ் மில் வச்சிருக்காரு சொந்தமா. அவருக்கு பசியை பத்திய எந்த ஒரு விஷயமும் அந்த அளவுக்கு பெருசா வந்துட்டு அவர் அஃபெக்ட் ஆகிருக்க எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. ஆனா மற்றவர்களுடைய பசியை பத்தி சிந்திக்கிற அளவுக்கு இறைவன் அவருக்கு ஞானத்தை கொடுத்தது எப்படின்னு தான் எனக்கு தெரியல.
அவர் வேலை பார்க்குற இடத்துல, அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல, அவருடைய தட்டுல என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கோ அத்தனையும் ஒரு சாதாரண ஒரு சேர் எடுத்து போடுறவராக இருந்தாலும் சரி, லைட்மேனாக இருந்தாலும் சரி, டைரக்டராக இருந்தாலும் சரி, ஆக்டராக இருந்தாலும் சரி, ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் தட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் மற்றவங்களுக்கும் இருக்கணும். அவர் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சா மற்றவங்களும் குடிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதரை இன்னைக்கு நம்ம இழந்துட்டோமே நினைக்கும் போது கூட கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கு, ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஏன்னா ஆண்டவன் வந்துட்டு நல்லவங்களை சோதிப்பான், கைவிட மாட்டான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் விஷயத்துல ஆண்டவன் வந்து மாற்றமாக செயல்பட்டது போல எனக்கு தோணுது. அவருக்கு மனசுல நிறைய டிப்ரெஷன், இன்னொரு விஷயம் அவருக்கு வந்துட்டு மற்ற சில ஹேபிட்ஸ், ட்ரிங்க்ஸ் பழக்கம்லாம் இருக்குன்னு சமூகத்துல கேள்விப்பட்டது தான். அது கூட நம்ம டைரக்டா பார்த்தது கிடையாது. அதனால ஹெல்த் இஷ்யூ ஆயிருக்கலாம் அப்படின்னு பலர் சொன்னாலுமே கூட தான தர்மம் என்பது எந்த அளவுக்கு உயர்ந்தது என்று சொன்னா ரொம்ப பெருசு. உண்மையாவே கெட்டவனாவே இருந்தாலும் சரி, கெட்டவனுடைய சமுதாயத்துல வாழ்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் தான தர்மம் செஞ்சிருக்கானா தர்ம தேவதையை தலை வணங்குவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு தலை சிறந்த ஒரு மா மனிதன் இன்னைக்கு எங்களோடு இல்லை, இந்த மண் உலகில் இல்லைன்னு நினைக்கும் போது எவ்வளவு வேதனையா இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்தோடைய திறமை என்பது சாதாரணது அல்ல. தமிழ் சினிமாவுடைய சங்கம் வந்துட்டு ஒரு பெரிய கடன்ல இருந்தது. கடன்ல இருந்து மீளவே முடியாது என்ற நிலை இருக்கும் பொழுது கேப்டன் vijaiyakandth அவர்கள் தலைவராக நியமிக்கப்படுகிறார். அவருடைய நாலேஜ் படி தான் இந்த ஃபாரின்ல போய் கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி இங்க உள்ள டாப் ஸ்டார்ஸ் எல்லாம் அங்க கொண்டுட்டு போய் வச்சு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கடன் அடைச்சாரு. அது மட்டும் இல்ல, அவர் வந்துட்டு தமிழ் சினிமால இருக்கும் பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. பெண்களுக்கு குறிப்பா பல பிரச்சனைகள் இருந்தது. அவருடைய கண்ணோட்டத்துல, அவருடைய பார்வையில அது வரும் பட்சத்துல ரொம்ப அற்புதமா செயல்பட்டு இருக்காரு. நடுநிலை தன்மையோடு இருந்திருக்காரு, கிளீன் ஹேண்டா இருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயமே போதும் அவரை வந்து தூக்கி தலையில தூக்கி பல வருஷம் வேணாலும் வச்சு ஊர்வலம் சுத்தலாம் மக்கள். நல்ல மனிதர். என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அவர் இன்னும் இன்னும் எங்களோடு இருந்திருந்தா மேபி இன் ஃபியூச்சர்ல வந்து அவர் ஆட்சி அமைத்து அதனால் பல மக்கள் நல்லா இருந்திருக்கலாம். இறைவன் அவரை அழைத்து விட்டார். ரொம்ப வேதனையோடு சொல்றேன். அம்மாவை பார்த்து அவர் நாக்க தூர்த்திட்டார் ஆ ஊன்னு கத்துனாங்க. அவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படிங்கிற வீடியோவை பாருங்க. பால் விலையை கூட்டிட்டீங்க, பஸ் விலையை கூட்டிட்டீங்க, ஏழைகள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்ல அவங்க வந்துட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலையில நிதி நெருக்கடியில செய்ய வேண்டியதாகி போச்சு. ஆனா நாங்க இந்த நிலையிலையும் கூட தனித்து நின்று ஜெயிக்க தயார் அப்படின்னு அவங்க தரப்புல அவங்க இருந்தாங்க, இவங்க தரப்புல இவங்க பேசுனாங்க, அது வேற விஷயம். ஆனா கூட்டணியில இருந்து ஒன்னா வந்திருந்தாலுமே கூட மக்கள் அப்படின்னு வரும் பொழுது ஒரு விஷயத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மக்களுக்காக நின்னாரு, செய்யறது தப்புங்கிறத சொன்னாரு. எங்கேயுமே அவர் வந்துட்டு மௌனமாகவோ அமைதியாகவோ நின்னது கிடையாது. கேப்டனுடைய ஸ்டைல அந்த வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஒரு பிரச்சனையில வந்து நிக்கிறது தானா. அந்த கம்பீரத்தை, அந்த கர்ஜனையை இனிமே நம்மளால் காண முடியாதுங்கிற வேதனையை வார்த்தைகளை என்னால் சொல்லவே முடியாது. இளையராஜாவுடைய பாடல், அந்த பாட்டெல்லாம் பார்த்தோன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் அழுகையே வருங்கிற மாதிரி அதெல்லாம் இப்போ இருக்குது. அந்த இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் பக்கத்தில், அது வேறல, அது உண்மையாவே ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அந்த வரிகளெல்லாம் இன்னைக்கு திருப்பி திருப்பி போடும் போதெல்லாம் காதுக்குள்ள ஏதோ ஒன்று கரண்ட் சப்ளை ஆகிற மாதிரி இருக்கு உடலுக்குள்ள. அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு எங்களோட ஒரு ஒரு சக மனிதனா வாழ்ந்துட்டு போயிட்டார். ஒரு தடவை அப்படிதான் கட்சி மீட்டிங் சார்பாக வந்துட்டு இருக்கும் போது வயிறு பசிச்சிருக்கு, தொண்டர்களுக்கெல்லாம் உணவு எடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. ஒரு வீட்டு வாசல் முன்னாடி நின்று காருக்கு மேலே எல்லா டிஃபன் கேரியர்ஸ் எல்லாம் வச்சு வேட்டியை மடிச்சு கட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. சக மனிதனா, அவ்வளோ பெரிய தலைவர், அவ்வளோ பெரிய நடிகர், அவர் உட்கார்ந்து <laughs> மக்கள் மத்தியில மக்களோடு மக்களா இருக்கக்கூடிய ஒரு மனிதர். மழை வெள்ளம் வந்துருச்சா சாக்கடையா கவலையப்பட மாட்டார், வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கிடுவார் உள்ள. அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்காக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சாக்கடையில இறங்குறவன் தான் நல்ல தலைவன் சொல்லலை. அந்த மக்களுடைய பணியில தன்னை மக்களுக்காகவே அர்ப்பணிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி மைண்ட் இருக்குது இல்லையா, அது அந்த மனுஷனுக்கு அதிகமா இருந்ததுங்க. நாம அந்த மனுஷனை பாதுகாக்கலை, அதே சமயத்துல அவருக்கு ஒரு வாய்ப்பும் கொடுத்து பார்க்கல. எனவே இனிமே சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இறைவனடி சென்று விட்டார். அவரின் மீது உள்ள மரியாதையின் காரணத்தினாலும் அன்பின் ஆழத்தினாலும் நாங்கள் வந்து இறைவனிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் கேப்டனை இறைவா உன்னிடத்தில் அனுப்பி வைக்கிறோம், பத்திரமா பார்த்துக்கோ என்பதனை சொல்லி இன்னைக்கு வீடியோவை விடைபெற்றுக் கொள்கிறேன். கேப்டன் இடத்தில் உங்களுக்கு பிடிச்சது என்னது அப்படிங்கிறத நீங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நாங்களும் தெரிஞ்சிருப்போம். சில மனிதர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டதை விட கேள்விப்படாதது நிறையா இருக்கலாம். அந்த மாதிரி கேப்டன் விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது அப்படி தெரிந்த, நீங்கள் அறிந்த, நீங்கள் கண்ணால் பார்த்த ஏதாவது முக்கிய நிகழ்வுகள் இருந்தால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். சென்று வருகிறோம். நன்றி, வணக்கம்.